பாட்டு போட வராமல் தூங்கிவிட்டு எம்.எஸ். விஸ்வநாதன் பாட்டிலே கிண்டல் அடித்த கவிஞர் கண்ணதாசன். அது என்ன பாடல் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போற நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் தமிழ் திரையுலகிலே பல பாடல்களை எழுதியவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். காதல், தத்துவம், சோகம், நம்பிக்கை என அனைத்து சூழல்களுக்கும் அழகாக பொருந்தக்கூடிய அர்த்தம் பொதிந்த பாடல்களை கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் சிவாஜி பாடல்கள் என சொல்வது போல கண்ணதாசன் பாடல்கள் எனவும் ரசிகர்கள் பேசும் அளவுக்கு ரசிகர்களுடைய மனதிலே அவர் ஆழமாக இடம் பிடித்திருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். குறிப்பாக விரக்தியில் அல்லது சோகத்தில் ஹீரோ பாடலை பாடுகிறார் எனில் அதற்கு பாட்டு எழுத கண்ணதாசனை தான் அழைப்பார்கள். கண்ணதாசனுக்கு ஒரு பழக்கம் உண்டு. சூழ்நிலைக்கு தேவைப்பட்டால் தான் வாழ்வில் பார்த்தவை, கேட்டவை, தன்னிடம் மற்றவர்கள் பேசியது என இவைகளை வைத்தே பாடலை எழுதி விடுவார். அதே போல் தனது சொந்த வாழ்வில் தான் சந்திக்கும் பிரச்சனைகளையும் பாட்டில் கொண்டு வந்து விடுவார். இதற்கு பல உதாரணங்கள் என்பது சொல்லலாம் அப்படின்னே கூட சொல்லலாம். இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையிலேயே கண்ணதாசன் அதிகமான பாடல்களை எழுதியிருக்கிறார். அதே போல் கண்ணதாசனுக்காக இயக்குனர், தயாரிப்பாளர்கள் மற்றும் எம்.எஸ். விஸ்வநாதன் ஆகியோர் காத்திருப்பார்கள். கண்ணதாசனே பெரும்பாலும் தாமதமாகத்தான் பாடல் எழுத வருவாராம். எம்ஜிஆர் நடிப்பிலே 1963ஆம் வருடம் வெளியான திரைப்படம் தான் பெரிய வீட்டு பெண். இந்த படத்தில் எல்லா பாடல்களையும் கண்ணதாசன் தான் எழுதியிருக்கிறார். இந்த படத்திலே பாட்டு எழுத மட்டும் கண்ணதாசன் இல்லானாலும் சீக்கிரமாகவே வந்து விடுவாராம். அப்படி அவர் வந்துவிட்ட போதும் எம்.எஸ். விஸ்வநாதன் வரவில்லை. என்னாச்சு என விசாரித்த போது முதல் நாள் இரவு ஒரு பாடல் ரெக்கார்டிங் செய்த போது தாமதமாகிவிட்டது, எனவே அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என கவிஞருக்கு தெரிவிச்சிருக்காங்க. அந்த நேரம் ஒரு சோக பாடல் என்பது கவிஞர் கண்ணதாசன் என்பது எழுத வேண்டும். சோக பாடல் என்பதால் பாடலுக்கு பொருத்தமாக அதே நேரம் MSV தூங்கிவிட்டதையும் மனதில் வைத்து பாடலாக எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். அவனுக்கு என்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா என எழுதினாராம் கவிஞர் கண்ணதாசன். அந்த பாடல் அப்படியே ஒளிப்பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. இன்று வரைக்குமே தமிழகத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாடலாகவே அந்த பாடல் என்பது இருக்கிறது. அதாவது கவிஞர் கண்ணதாசனையும் அதே போல எம்.எஸ். விஸ்வநாதனையும் பிரிக்க முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். இவர் எழுதக்கூடிய பாடல் வரிகள், அவர் போடக்கூடிய இசை பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுமே கலந்த கலவையாகத்தான் தமிழகத்திலே மிகப்பெரிய அளவிலே வைரலாகி கொண்டிருந்த காலம் இது என்பது ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது. அப்படித்தான் நமது எம்.எஸ். விஸ்வநாதன் முதல் நாள், அதாவது கண்ணதாசன் பாட்டு எழுதுவதற்கு வருவதற்கு ஒரு நாள் முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரத்திலே ரெக்கார்டிங் செய்துவிட்டு காலதாமதமாக வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அந்த நேரத்திலே கண்ணதாசன் மறுநாள் காலையிலே வேகமாக வந்து பாடல் எழுத வந்திருக்கிறார். ஆனால் எம்.எஸ். விஸ்வநாதன் வரவில்லை. அதை விசாரித்த போது எம்.எஸ். விஸ்வநாதன் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என சொல்ல அந்த சுச்சுவேஷனை வந்து இயக்குனர் சொல்லி இருக்கிறார். அதாவது இதுதான் சுச்சுவேஷன், சோகமான பாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே கண்ணதாசனுக்கு எம்.எஸ். விஸ்வநாதனுடைய ஞாபகம் என்பது வருகிறது. அதை மனதில் வைத்துக் கொண்டே அவனுக்கு என்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான பாடலை எழுதியிருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். அதாவது கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்குமே அவர் இல்லை என்றாலும் அவர் எழுதிய பாடல்கள் தமிழகத்திலே ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு முற்றுப்புள்ளி யாராலும் வைக்க முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.